ஒரு ஊர்ல ஒரு அன்பான மேய்ப்பன் இருந்தாரு. மேய்ப்பன்னா ஆடு மேய்க்கிறவரு. அவருக்கு 100 அழகான ஆட்டுக்குட்டி இருந்துச்சு. டெய்லியும் அந்த 100 ஆட்டுக்குட்டியவும் மலைகள் வழியா புல்லுள்ள இடங்கள் வழியா கூட்டிட்டு போய் அதுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்து குடிக்க தண்ணி கொடுத்து அதை அழகா மேய்ச்சிக்கிட்டு திரும்பவும் சாயங்காலம் ஆன உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாரு. இதுதான் அவருடைய டெய்லி வேலை. சில சின்ன ஆட்டுக்குட்டி வழி தப்பி போகும்ல, அந்த ஆட்டுக்குட்டி எல்லாம் செல்லக்குட்டி அங்கிட்டு போக கூடாது, இங்கிட்டு தான் வழி அப்படின்னு சரியா வழி நடத்துறதுதான் இவருடைய வேலை. சாயங்காலம் ஆன உடனே எல்லா ஆட்டுக்குட்டியவும் பத்திரமா வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து சேர்த்துருவாரு. சேர்த்துட்டு ஒவ்வொரு ஆட்டுக்குட்டி தலையிலையும் பாசமா தடவி கொடுப்பாரு. நாமெல்லாம் நாய்க்குட்டி ஆட்டுக்குட்டி தலையிலலாம் அழகா பாசமா தடவி கொடுப்போம்ல, அந்த மாதிரி தடவி கொடுப்பாரு. இவர் தடவி கொடுக்கறத பார்த்துட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டிட்டு வேகமா ஓடி வரும். அது மட்டும் இல்ல, ஏதாவது ஆட்டுக்குட்டி அடிபட்டுருச்சா காயப்பட்டுருச்சா அப்படின்னு பார்த்து காயங்களுக்கெல்லாம் மருந்து போட்டு பத்திரமா பாத்துக்குவாரு. எல்லா வேலையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு போறதுக்காக கிளம்புவாரு. காலையில இருந்து ஆடு மேய்ச்சு ஆடு மேய்ச்சு அவர் ரொம்ப டயர்டா ஆயிட்டாரு. ரொம்பவும் பசிக்கும்ல. ஆனா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி டெய்லியும் மறக்காம ஒரு விஷயம் செய்வாரு. என்ன அப்படின்னா, காலையில கூட்டு போன 100 ஆட்டுக்குட்டியும் பத்திரமா வந்துருச்சா இல்ல எதுவும் தொலைஞ்சு போச்சா அப்படின்னு 1 2 3 அப்படின்னு எண்ண ஆரம்பிப்பாரு. எண்ண ஆரம்பிக்கும் போது 97 98 99 அப்படின்னு என்றாரு. 100வது ஆட்டுக்குட்டியே காணோம். உடனே அவரு, நம்ம டயர்டா இருக்கிறதுனால நம்ம தப்பா எண்ணிருப்போம், திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 1 அப்படின்னு சொல்றாரு. முத ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுது. 2 அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுது. அப்படியே எண்ணிக்கிட்டே திரும்பவும் 97 98 99 அப்படின்னு என்றாரு. 100வது ஆட்டுக்குட்டிய காணோம்.
ஆட்டுக்குட்டி காணோன்னு உடனே அவர் மனசே சரியில்லை, ரொம்ப சோகமாயிட்டாரு. அந்த 100வது ஆட்டுக்குட்டி எதுன்னு தெரியுமா? வழியில வரும்போது கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் வழி விலகி போச்சுல, அந்த குட்டி ஆட்டுக்குட்டி, அந்த செல்ல ஆட்டுக்குட்டியதான் காணோம். நாம அந்த செல்ல ஆட்டுக்குட்டிய, அந்த குட்டி ஆட்டுக்குட்டிய தேடி பார்க்கலாமே அப்படின்னு முடிவு செஞ்சாரு. முடிவு செஞ்சுட்டு அந்த 99 ஆட்டுக்குட்டியவும் பத்திரமா கேட்டை இழுத்து பூட்டி டைட்டா கட்டிட்டாரு. எந்த ஆட்டுக்குட்டியும் வெளியில போயிடக்கூடாது திரும்பி வர வரைக்கும் அப்படின்னு நினைச்சாரு. அப்புறம் அவருக்கு காலையில இருந்து அலைஞ்சு அலைஞ்சு பசியா இருந்தாரு, டயர்டா இருந்தாரு. ஆனா அவர் அதெல்லாம் பொருட்படுத்தல. அந்த செல்ல ஆட்டுக்குட்டிய எப்படியாவது கண்டுபிடிக்கணுங்கிறத மட்டும்தான் அவருடைய எண்ணம். போற வழியில புயல் காத்து பயங்கரமா வீசுது. ஆனா ஆட்டுக்குட்டி செல்லக்குட்டி எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டே போனாரு. போற வழியில இடி இடிச்சு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்பயும் அவரு ஆட்டுக்குட்டி செல்லக்குட்டி எங்க இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே போனாரு. ஆனா ஆட்டுக்குட்டியோடைய சவுண்டு கேட்கவே இல்ல. என் செல்லக்குட்டி, என் ஆட்டுக்குட்டி எவ்வளவு கஷ்டப்படுதுன்னே தெரியலன்னு வருத்தத்தோட போனாரு. போற வழியில இன்னமும் கரடு முரடான பாதைகள், பாறைகள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் முள்ளுலாம் அங்க இருந்துச்சு. அவர் போற வழியில அவர் கால்ல முள்ளெல்லாம் கூட குத்துச்சு. ஆனா அவரு ஆட்டுக்குட்டி செல்லக்குட்டி எங்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லிட்டே போனாரு. மழை பேர பெஞ்சுச்சா அவரை கொஞ்சம் பாரெல்லாம் வழுக்கி வழுக்கி விட்டுச்சு. அவரு அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே போய்கிட்டு இருந்தாரா, திடீர்னு பார்த்தா அவருடைய சவுண்ட கேட்ட ஆட்டுக்குட்டி மே அப்படின்னு கத்துச்சு. உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆட்டுக்குட்டி இங்க பக்கத்துலதான் எங்கேயோ இருக்குன்னு ஆட்டுக்குட்டிய தேடி பார்த்தாரு. தேடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சா ஆட்டுக்குட்டி முள்ளுக்கு நடுவுல மாட்டிக்கிச்சு. உடனே வேகமா போய் முள்ளெல்லாம் எடுத்து போட்டாரு. எடுத்து போட்டா உடம்பெல்லாம் அங்கங்க காயம். உடனே ஆட்டுக்குட்டிய, கவலைப்படாதீங்க செல்லக்குட்டி, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டுக்குட்டிய தான் மடியில தூக்கி வச்சுக்கிட்டாரு. தூக்கி வச்சுட்டு வீடு வரைக்கும் அதை இறக்கியே விடல, தூக்கிட்டு பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு.
வீட்டுக்கு போயும் அந்த ஆட்டுக்குட்டிய இறக்கி விட அவருக்கு மனசே இல்ல. இவர் இறக்கி விட்டாலும் அந்த ஆட்டுக்குட்டி டக்குன்னு மடிக்கு வந்துருது. உடனே அவரு தன்னுடைய சுத்தி உள்ள எல்லாத்துட்டையும், என்னுடைய ஆட்டுக்குட்டி காணாம போச்சு, ஆனா இப்ப கிடைச்சிருச்சுன்னு என் கூட சேர்ந்து நீங்களும் சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குல ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஸ்டோரியில வர மேய்ப்பன் யாரு அப்படின்னா நம்ம ஏசப்பா. இந்த ஸ்டோரியில வர செல்ல ஆட்டுக்குட்டி யாருன்னா நாம. நாம ஏசப்பா சொல் பேச்சு கேட்காம கீழ்ப்படியாம இருக்கும்போது நாமளும் வழி தப்பி தொலைஞ்சு போயிடுறோம். சில நேரத்துல அம்மா கடைக்கு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னா கூட சொல் பேச்சு கேட்காம கீழ்ப்படியாம இருக்கிறோம். அப்ப வழி தப்பி போன தொலைஞ்சு போன ஆட்டுக்குட்டி மாதிரி நாம இருக்கிறோம். நாம அப்படி செய்யும் போது, கீழ்ப்படியாம இருக்கும்போது ஏசப்பா மனசு கஷ்டப்படும். ஆட்டுக்குட்டி தொலைஞ்ச போது மேய்ப்பனுடைய மனசு கஷ்டப்பட்டுச்சா இல்லையா? அப்ப ஏசப்பா மனச கஷ்டப்படுத்தாம நாம சொல் பேச்சு கேட்காத சேட்டை பண்ற செல்ல ஆட்டுக்குட்டியா இருக்க கூடாது. சொல் பேச்சு கேக்குற கீழ்ப்படிகிற நல்ல குட்டி ஆட்டுக்குட்டியா செல்ல ஆட்டுக்குட்டியா இருக்கணும். மீண்டும் வேறொரு ஸ்டோரியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.